நூறு தலைவர்களை பட்டியலிட்ட ஒரு புத்தக ஆசிரியர் சொன்னார் அப்படி ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழவே இல்லை குடும்பத்தோடு ஆட்சியை நிர்வகித்துக் கொண்டு பொருளாதாரத்தை நிர்வகித்துக் கொண்டு சமூகத்தை வழிநடத்தி தோழர்களை வழிநடத்தி மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் கடமைகள் செய்து அரசியலை நிர்ணயித்து ஆட்சியை நிர்ணயித்து போர்க்களங்களில் கலந்து கொண்டு சமூகம் அரசியல் குடும்பம் என எல்லா துறைகளிலும் இருந்த ஒரு தலைவரை இவரை போன்று உலகம் காணவில்லை நான் கிறிஸ்தவன் இயேசுவை பின்பற்றக்கூடியவன் இருந்தாலும் முகம்மதிற்கு தான் முதலிடம் கொடுக்கிறேன் புத்தகத்தில் என்று நூறு தலைவர்களுடைய பட்டியலை இட்ட அந்த ஆசிரியர் ஒவ்வொரு தலைவரும்

சொல்லக்கூடிய சமூகத்திற்கு அந்த கண்ணியம் இல்லையா